அப்ப இங்க
ஜனநாயகன் படம் வெளி வராம பெரிய சிக்கல்ல இருக்கு. ஒரு நடிகரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரும், கண்டிப்பா வரும், சீக்கிரம் வரணும், வந்தா நல்லா இருக்கும்.
எதனால சார் இவ்வளவு தடை அந்த படத்துக்கு?
எனக்கு தெரியாது, நீங்க தெரியாது, தெரிஞ்ச சொல்லுங்களேன்.
இல்ல அவர் அரசியலுக்கு வந்தனால இவ்வளவு.
அப்படியா? அப்படியா? தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு அதுக்கு தெரியாது. நம்ம இது என்ன தெரியாம பேசணும். ஓகே,
இப்ப தணிக்கை குழுவோட நடவடிக்கை இந்த விவகாரத்துல எப்படின்னு பாத்து தணிக்கை குழுவோட நடவடிக்கை.
தெரியாது, நீ என்ன மேட்டர் தெரியாம நம்ம பேசக்கூடாது. அது தெரிஞ்சுக்கணும்.
நாளைக்கு வரவுள்ள நிலையில இப்ப வந்து தடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க.
அப்படியா? அப்படியா?
சார், இந்த விஷயம் ஆரோக்கியமானதா சார்?
எனக்கு அதை பத்தி தெரியாது. எது
இந்த விஷயம் ஆரோக்கியமானதா? அதாவது சினிமாவை சினிமாவை நம்பி பல
படம் வந்து படம் ரெடியானா வரணும். அது வந்து வரலேங்கிறது வந்து அது வந்து என்ன காரணத்துக்கு வரலேங்கிறது எனக்கு தெரியாது. தெரியாத போது நான் வந்து பேசக்கூடாது.
அதாவது தணிக்கை குழு தான் காலதாமதம் படுத்துதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? அது நீங்க சொல்றீங்க, அது கரெக்டா சொல்லணும். கேட்டு நன்றி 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 தம்பி.
நீங்க சார் டெய்லி பேப்பர் படிக்க மாட்டீங்களா?
Thank you, thank you. எல்லாரும் சேலம் எப்போ வந்தாலும் வந்து இப்படி ஒரு வரவேற்பு தடபுடலாம் எப்படியுமே இருக்கும்.
நல்லா இருக்கேன் சார்.
ஐயா வீரபாண்டி ஆரம்பமாக இருக்கும் போது, ராஜா அண்ட் தம்பி இருக்கும்போது நான் இங்க வந்தேன். அதுக்கப்புறம் இப்பதான் வரேன். அந்த வரவேற்பு இன்னமும் அப்படியே தான் இருக்கு சேலம்ல. ஆனா சேலம்ல என் மேல பிரிய என்ன காரணம்னா சிவாஜி ஐயா அவர் தான் காரணம். இன்னைக்கு அதே பிரியத்தை வந்து என் மேலேயும் தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் காட்டுறது ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா அது வந்து மக்களோட ஆதரவு. Thank you. வேற ஏதாவது கேட்கணுமா?
சார், இப்ப ஜனநாயகன் படம் வெளி வராம பெரிய சிக்கல்ல இருக்கு.
அப்ப இங்க
ஒரு நடிகரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரும், கண்டிப்பா வரும், சீக்கிரம் வரணும், வந்தா நல்லா இருக்கும்.
எதனால சார் இவ்வளவு தடை அந்த படத்துக்கு?
எனக்கு தெரியாது, நீங்க தெரியாது, தெரிஞ்ச சொல்லுங்களேன்.
இல்ல அவர் அரசியலுக்கு வந்தனால இவ்வளவு.
அப்படியா? அப்படியா? தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு அதுக்கு தெரியாது. நம்ம இது என்ன தெரியாம பேசணும். ஓகே,
இப்ப தணிக்கை குழுவோட நடவடிக்கை இந்த விவகாரத்துல எப்படின்னு பாத்து தணிக்கை குழுவோட நடவடிக்கை.
தெரியாது, நீ என்ன மேட்டர் தெரியாம நம்ம பேசக்கூடாது. அது தெரிஞ்சுக்கணும்.
நாளைக்கு வரவுள்ள நிலையில இப்ப வந்து தடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க.
அப்படியா? அப்படியா?
சார், இந்த விஷயம் ஆரோக்கியமானதா சார்?
எனக்கு அதை பத்தி தெரியாது. எது
இந்த விஷயம் ஆரோக்கியமானதா? அதாவது
படம் வந்து படம் ரெடியானா வரணும்.
சினிமாவை நம்பி பல
அது வந்து வரலேங்கிறது வந்து அது வந்து என்ன காரணத்துக்கு வரலேங்கிறது எனக்கு தெரியாது. தெரியாத போது நான் வந்து பேசக்கூடாது.
அதாவது தணிக்கை குழு தான் காலதாமதம் படுத்துதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? அது நீங்க சொல்றீங்க, அது கரெக்டா சொல்லணும். கேட்டு நன்றி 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 தம்பி.
நீங்க சார் டெய்லி பேப்பர் படிக்க மாட்டீங்களா?
Thank you, thank you, thank you.
ஜனநாயகன் படம் வெளி வராம பெரிய சிக்கல்ல இருக்கு. ஒரு நடிகரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரும், கண்டிப்பா வரும், சீக்கிரம் வரணும், வந்தா நல்லா இருக்கும்.
எதனால சார் இவ்வளவு தடை அந்த படத்துக்கு?
எனக்கு தெரியாது, நீங்க தெரியாது, தெரிஞ்ச சொல்லுங்களேன்.
இல்ல அவர் அரசியலுக்கு வந்தனால இவ்வளவு.
அப்படியா? அப்படியா? தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு அதுக்கு தெரியாது. நம்ம இது என்ன தெரியாம பேசணும். ஓகே,
இப்ப தணிக்கை குழுவோட நடவடிக்கை இந்த விவகாரத்துல எப்படின்னு பாத்து தணிக்கை குழுவோட நடவடிக்கை.
தெரியாது, நீ என்ன மேட்டர் தெரியாம நம்ம பேசக்கூடாது. அது தெரிஞ்சுக்கணும்.
நாளைக்கு வரவுள்ள நிலையில இப்ப வந்து தடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க.
அப்படியா? அப்படியா?
சார், இந்த விஷயம் ஆரோக்கியமானதா சார்?
எனக்கு அதை பத்தி தெரியாது. எது
இந்த விஷயம் ஆரோக்கியமானதா? அதாவது
படம் வந்து படம் ரெடியானா வரணும்.
சினிமாவை நம்பி பல
அது வந்து வரலேங்கிறது வந்து அது வந்து என்ன காரணத்துக்கு வரலேங்கிறது எனக்கு தெரியாது. தெரியாத போது நான் வந்து பேசக்கூடாது.
அதாவது தணிக்கை குழு தான் காலதாமதம் படுத்துதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? அது நீங்க சொல்றீங்க, அது கரெக்டா சொல்லணும். கேட்டு நன்றி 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 தம்பி.
நீங்க சார் டெய்லி பேப்பர் படிக்க மாட்டீங்களா?
Thank you, thank you, thank you.